பெண்கள் என்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து படித்து வேலைக்கு போய் அடுப்பங்கரையில் இருந்த பெண்கள் இன்றைக்கி தான் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் வந்து உட்காந்துருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றும் அவர்களை கேவலப்படுத்துகிற மாதிரி நீங்கள் கேள்வி எடுக்கிறீங்க. ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி தவறு நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த கேள்வியை பொறுத்தளவு பயலா கலர் அணியருக்கும் அதில் இருக்க பி ஆப்ஷனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பெண்களை அவமானப்படுத்துகிற அசிங்கப்படுத்துகிற போக்கை டிஎன்பிஎஸ்சி கைவிட வேண்டும். அப்படின்னா இதெல்லாம் வந்து கேள்வி கேட்காமல் இருப்பது வந்து ரொம்ப தப்பு. டிஎன்பிஎஸ்சி என்ன வேணாலும் செய்வாங்க, எப்படி வேணாலும் கேள்வி கேட்பாங்க, யாருக்கும் நாங்கள் அடங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இருக்கிறார்கள் என்றால் அரசாங்கம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும், பெண்கள் நலத்துறையை கவனத்தில் கொள்ள வேண்டும், மாதர் சங்கங்கள் எதுக்கெடுத்தாலும் கொடி பிடிக்கிறாங்களா மாதர் சங்கங்கள் அவங்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நான் ஓப்பனாக கேட்குறேன், இந்த கேள்வி ப்ரிப்பேர் பண்ணுற போது அந்த ப்ரிப்பேர் பண்ண டீச்சர், அது அந்த ஒரு ஆசிரியர், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட பிறந்தவங்க யாரும் இல்லையா? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, அதை மனசில் வச்சு இந்த கேள்வி நீங்கள் இந்த இந்த ஆன்சர் நீங்கள் போட்டிருப்பீங்களா? பிரெஸ்ட்லெஸ் விமன் லாங்கிங் ஃபார் செக்ஸுங்கிற ஆன்சர் நீங்கள் போட்டிருப்பீங்களா? டிஎன்பிஎஸ்சி தெரிந்து செய்ததா தெரியாம தெரியாமல் செஞ்சுட்டேங்கிறதுக்குலாம் இங்கே வந்து உங்கள்கிட்டலாம் வந்து இனிமேலாம் ஒன்றும் இல்லை. நான் தெரியாமல் செஞ்சுட்டு சொல்கிறதுக்குலாம் இங்கே ஒன்றுமே இல்லை. முதல்வர் அவர்கள் இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போட்டித் தேர்வுகள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். பெண்களை ஆபாசமாக சித்தரிக்கும் டிஎன்பிஎஸ்சி இதற்காவது நடவடிக்கை எடுப்பாரா முதல்வர் அவர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம் வந்து முன்வைத்திருக்கிறோம். ஏனென்றால் பல ஒரு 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 மாத காலமாக குரூப் ஃபோர் தேர்வில் நிறைய விஷயங்கள் அது இது எல்லாமே சொல்லி, பட் ஆனால் அரசாங்கத்திட்டிருந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த பதிலும் இல்லை. டிஎன்பிஎஸ்சி எந்த பதிலும் சொல்லலை. வழக்கம் போல் டிஎன்பிஎஸ்சி அப்படி தான் இருப்பாங்க. அதனால தான் அமைதிக்கான நோபல் பரிசாக நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து பெண்களை ரொம்ப கேவலமாக அசிங்கமாக ஆபாசமாக சித்தரித்து தேவையே இல்லாத, தேவை இருந்தாலும் சித்தரிக்கக்கூடாது, தேவையே இல்லாத ஒரு இடத்துல அவர்கள் வந்து கூனி குறுகி நிற்கிற மாதிரி, எக்ஸாம் ஹாலில் கூனி குறுகி மற்றவங்க முன்னாடி இருக்கிற மாதிரி ஒரு கேள்வியை டிஎன்பிஎஸ்சி கேட்டிருக்கிறார்கள். இது வந்து உண்மையிலே வந்து அவங்க வந்து ஒரு முழு, அதாவது என்னென்னா ஒரு நல்ல ஒரு மனநிலையில தான் அந்த கேள்வி எடுத்தாங்களா என்ன ஏதுங்கிறது தெரியல. அட்லீஸ்ட் வந்து இதற்காக அது முதல்வர் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணவங்க மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணவங்க, அதை அனலைஸ் பண்ணவங்க, அது கடைசியாக அது வந்து இந்த ஸ்க்ரீன் பண்ணி எடுத்தவங்க, டைப் பண்ண டைப் பண்ணும்போது கூட தெரியாது இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் சேர்மன் என்ன பதில் சொல்ல போகிறாரு? அரசியல் தொடர்பாக கேள்விகளை நாங்கள் கேட்க மாட்டோம் என்று சொன்னீங்க. நேற்று அரசியல் தொடர்பாக கேட்டிருக்கிறீங்க. சரி, ஓகே, உங்கள் விருப்பம், உங்கள் ஐடியாலஜி. பெண்கள் என்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து படித்து வேலைக்கு போய் அடுப்பங்கரையில் இருந்த பெண்கள் இன்றைக்கி தான் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் வந்து உட்காந்துருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றும் அவர்களை கேவலப்படுத்துகிற மாதிரி நீங்கள் கேள்வி எடுக்கிறீங்க. இதான் அந்த கேள்வி. Addressing the land without extensive study is like, அதாவது addressing the land without extensive study, நல்லா படிக்காமல் ஒரு படித்தவர்கள் அவையில் போய் நீங்கள் பேசுகிறது என்பது எதற்கு ஒப்பானது? இதான் அதுக்கு மீனிங். அட்ரஸிங் the land, கற்றவர் அவை. வித்தவுட் எக்ஸ்டென்சிவ் ஸ்டடி, எதுவுமே டீட்டெயிலில் படிக்காமல் கற்றவர் அவையில் நீங்கள் போய் பேசுகிறீங்க, அதுதான் இதுக்கு meaning. The above Thirukkural statement most related to, இந்த மேலே இருக்கக்கூடிய திருக்குறள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எது தொடர்பானதுன்னு ஒரு நாலு ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க. First answer as between mankind and animal. தமிழில் என்ன கொடுத்துருக்குறாங்க? அதாவது கேள்வியை தமிழில் பாருங்கள். அறிவை நிரப்பிக் கொள்வதற்கு ஏற்ற நூல்களை கற்று அறிவை திரட்டி கொள்ளாமல் ஒருவன் அவையின்கண் ஒரு பொருள் பற்றி பேசுவது என்ற கருத்து எந்த திருக்குறள் உவமையோடு பொருந்துகிறது என்பதை கூறுக. அதே தான் இங்கிலீஷில் கொடுத்துருக்குறாங்க. அறிவை நிரப்பிக் கொள்வதற்கு ஏற்ற நூல்களை கற்று அறிவை திரட்டி கொள்ளாமல், நல்லா படிக்காமல் படிக்கிற இடத்துல போய் நீங்கள் பேசுறது, அதான் மீனிங். இந்த திருக்குறள் கமலஹாசன் மாதிரி இவங்க சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே, அதை விட்டுருங்க. நாலு ஆன்சர். நாலு ஆன்சருங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, தமிழில் என்ன ஆன்சர் இருக்கோ அதோடைய டிரான்ஸ்லேஷன் இங்கிலீஷில் இருக்கணும். அதான் இருக்கணும், அதான் இருக்கும். விலங்கோடு மக்கள் அணையர் அப்படின்னு ஏ ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இங்கிலீஷில் as between mankind and animal, விலங்கோடு மக்கள் அணையர், மேன்கைண்ட் அனிமல். ஓகே, மூணாவது ஆப்ஷன் பாருங்க. The beauty of doll made of clay, எழில் நலம் மண் மான் புனையா புனைப்பாவை அற்று. எல்லாமே ஓகேவா தான் இருக்குது. இந்த ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்க. பயவா கலர் அணையர், பயவா கலர் அணையர், பயவா கலர் அணையர். இங்கிலீஷ் என்ன கொடுத்துருக்காங்க? The breastless women's longing for sex, the breastless women longing for sex. பயவா colour அணையருக்கும் பிரஸ்ட்லெஸ் விமென்ஸ் லாங்கிங் ஃபார் செக்ஸுக்கும் என்ன சம்பந்தம்? இதை டிஎன்பிஎஸ்சி சேர்மன் விளக்குவாரா? இல்லை, நாங்கள் தெரியாமல் தான் கேட்குறோம். இன்னும் எத்தனை வருடங்கள் தான் பெண்களை இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு கேவலமாக சித்தரித்து, அது பப்ளிக் ஃபோரம், ஒரு பொதுவான இடம், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம், இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்விகளை வந்து உலகெங்கும் இருக்கக்கூடிய உலக தமிழர்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி. அப்படிப்பட்ட ஒரு கேள்வி பயலா கலர் அணையர் என்பதுக்கும் a breastless women's longing for செக்ஸுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இதை ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அப்போ நீங்கள் எந்த நிலையில நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க? பெண்களை அவமானம், குரூப் ஃபோர்லேயே ஓலக்கம் என்ற ஒரு கேள்வி இடம்பெற்றது. சரி, ஏதோ ஒரு ஸ்கூல் புக்கில் இருக்கு சொல்லி அது யாரும் பெருசாக எடுத்துக்கல. இந்த தஞ்சாவூர் நடைபெற்ற போராட்டத்தில் அந்த சிவராஜ் சார் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஓப்பனாக கேள்வி கேட்டாங்க, எல்லாரும் கேட்டிருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயலா கலர் அணையருக்கும் பிரஸ்ட்லெஸ் விமன் லாங்கிங் ஃபார் செக்ஸ்க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் வந்து பெண்களை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி அசிங்கப்படுத்துகிற மாதிரி சித்தரிக்க வகையில் டிஎன்பிஎஸ்சிக்கு கேள்வி எழுப்பக்கூடிய அந்த தைரியத்தை யார் கொடுத்தது? அந்த உரிமையை யார் கொடுத்தது? சரி, ஓகே. பயலா கலர் அணையர்னா என்ன அர்த்தம்? பயலா கலையர் அணையர் என்றால் என்ன அர்த்தம் கேட்டு கேட்டீங்கன்னா, உயிரோடு இருக்கின்றார் என்னும் அளவினரே அல்லாமல் எந்த பயனும் இல்லாத கலர் இல்லை. அவங்க உயிரோடு தான் இருப்பாங்க, அவங்களால எந்த பயனும் இல்லை, அதுதான் அர்த்தம். பயலா கலர் அணையருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உயிரோடு இருக்கிறாங்க, அவங்களால எந்த பயனும் அல்ல. அப்போ நீங்கள் எப்படி ஆன்சர் இருக்கணும் இங்கிலீஷில்? இங்கிலீஷில் எப்படி ஆன்சர் இருக்கணும்? உயிரோடு இருக்கிறாங்க பட் நோ யூஸ்.
No use அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் இருக்கணும். இங்கே எங்கே breastless women longing for sex அப்படிங்கிறதுக்கும் பயலாக்கள் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. டிஎன்பிஎஸ்சி தெரிந்து செய்ததா தெரியாம தெரியாமல் செஞ்சுட்டேங்கிறதுக்குலாம் இங்கே வந்து உங்கள்கிட்டலாம் வந்து இனிமேலாம் ஒன்றும் இல்லை. நான் தெரியாமல் செஞ்சுட்டு சொல்கிறதுக்குலாம் இங்கே ஒன்றுமே இல்லை. முதல்வர் அவர்கள் இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போட்டித் தேர்வுகள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இப்போ வந்து அந்த பயலா கலர் அணையர், இது வந்து குறள் நானூற்றி ஆறு. மு வரதராஜனார் என்ன விளக்கம் கொடுத்திருக்கிறாரு? கல்லாதவர் உயிரோடு இருக்கின்றனர் என்று சொல்லப்படும் அளவினரே அல்லாமல் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் யூஸ் இல்லை. அதான் மு வரதராஜனார் விளக்கம். கலைஞர் கருணாநிதி அவர்கள் விளக்கம், கல்லாதவர்களை கள நிலத்துக்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது, காரணம் அவர்கள் வெறும் நடைப்பிணங்கள், அதான் அர்த்தம். பரிமேலழகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயலா கலர் அணையருக்கு தமக்கும் பிறருக்கும் பயன்படாமையால் விளையாத கள நிலம். ஸோ யாருக்கும் யூஸ் இல்லை, அதுதான் ஒரு மீனிங்காக சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே. இப்படி எதற்கு டிஎன்பிஎஸ்சி இந்த ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்னா, சாலமன் பாப்பையா அவர்கள் வேற ஒரு குறள், அது கல்லாதான் சொற்கா முறுதல் முளையிரண்டும் இல்லாதால் பெண்கா முற்றுற்று, இது வேற ஒரு திருக்குறள். வேற ஒரு திருக்குறளை பற்றி சொல்லும் பொழுது சாலமன் பாப்பையா அவர்கள் படிக்காதவன் கற்றவையில் பேச ஆசைப்படுவது அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு மீனிங்கை கொடுத்துருக்கிறார். ஸோ இவங்க கொடுத்த இந்த கொஸ்டினுக்கும் இந்த விளக்கத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பயலாக்கலர் அணையருக்கும் பிரஸ்லெஸ் விமன் லாங்கி ஃபார் செக்ஸுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது டிஎன்பிஎஸ்சி இந்த கேள்வி எடுத்தவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறது? ஜனவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பெண்கள் துன்பு துன்புறுத்தல் சட்டம், அதுக்கு சட்ட திருத்த மசோதாவை வந்து முதல்வர் அவர்கள் கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த சட்டம், அது ஒரு திருத்த மசோதா முதல்வர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூக்கு அப்புறம் கொண்டு வந்தாங்க. மகளிர் ஆணையம், மகளிர் நலத்துறை, மகளிர் ஆணையம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஜெயலலிதா செல்வி ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்தாங்க. மகளிர் நலத்துறை, பெண்கள் நலத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார். Tamil Nadu centre for development of women, Tamil Nadu பெண்கள் மேம்பாட்டு நிறுவனம் நைன்டீன் நைன்டி ஒன்ல வந்து கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தாங்க. வரதட்சணை தடு, அதாவது நீங்கள் வந்து நான் என்ன சொல்கிறேன், இந்த விசாகா சட்டம் ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே ரெண்டாயிரத்தி பதினாறு விசாகா சட்டம், இவ்வளவு தூரம் பெண்களுக்கு இப்போ விடியல் பயணம் நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபா கொடுக்கறது, அவங்கள வீட்டை விட்டு வெளில வரணும், அவர்களை வந்து பார்த்திங்கன்னா சுய மதிப்போட சுய கால நிற்கணும். சுய உதவிக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது கலைஞர் அவர்கள் ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு முக்கியமான திட்டம் சுய உதவிக்குழு அவர்கள் மூலையில் உதித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கலைஞர் அவர்கள் கொண்டு வர திட்டம். பெண்களுக்கு சொத்துரிமை கலைஞர் கொடுத்தார். இந்த அளவுக்கு பெண்களுக்கு எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் கலைஞர் அவர்களும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் கொடுத்துட்டு இருக்கும் பொழுது இவர்கள் பெண்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இவ்வளோ கேள்விகள் கேட்பாங்க. இதை வந்து யாருமே தட்டி கேட்கவில்லை என்றால் இது மிகப்பெரிய ஒரு அசிங்கம். இன்னும் எத்தனை நாள் பெண்கள் வந்து இந்த ஒரு கேள்வி உங்க ஒருத்தங்க எழுதுறாங்க, ஒரு டெஸ்கில் உட்காந்து ஒரு பெண் எழுதுறாங்க, பக்கத்தில் ஒரு ஆண் எழுதுறாங்க அப்படின்னா எந்த மனநிலையில இந்த கேள்வி இந்த பெண்கள் எழுதுவாங்க? சரி, நீங்கள் கேட்ட கேள்வி ஏதாவது சம்மந்தம் இருக்கா? பயலா கலர் அணையருக்கும் பிரஸ்லெஸ் விமன் லாங்கி ஃபார் செக்ஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இதுக்குண்டான டிரான்ஸ்லேஷன் அது கிடையவே கிடையாது. இதுக்குண்டான டிரான்ஸ்லேஷன் என்னது? உயிரோட இருந்து எந்த யூஸ் இல்லை. அதான் பயலா கலர் அணையன் அப்படின்னா உயிரோட இருந்தும் யூஸ் இல்லை, அதான் அவருடைய அர்த்தம். அப்போ உயிரோட இருந்தும் யூஸ் இல்லை.
அப்படின்னா பிரெஸ்ட்லெஸ் விமன் லாங்கிங் ஃபார் செக்ஸுக்கும் உயிரோடு இருந்து யூஸ் இல்லை அப்படிங்கிறதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ரெண்டாவது வேறு திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளுக்கான விளக்கங்கள் இருக்குது. ஒவ்வொரு குறளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு பேர் ஐந்து பேர் விளக்கம் கொடுத்தாலும் ஸோ ஒரு ஏழாயிரம் விளக்கம் இருக்கும். அந்த ஏழாயிரம் விளக்கத்தில் வேறு ஏதோ திருக்குறளுக்கு உண்டான யாரோ ஒரு ஒரு விளக்கத்தை சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் ஆன்சராக கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னா கேள்வி எடுக்கும்போது தெரியாதா? இதை கேள்வி ப்ரிப்பேர் பண்ண அந்த டீச்சர், அதை வந்து ஸ்க்ரீன் பண்ண டீச்சர், இதை டைப் பண்ண டைப்பிஸ்ட், இதை ஓவர்சீ பண்ண அந்த அண்டர் செக்ரட்டரி, கடைசியாக ஃபைனலாக ப்ரூவ் பார்த்த ஒரு ஆஃபீஸர், இதற்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்த அமைப்புக்கு தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் நாங்கள் வந்து அறிவுறுத்துகிறோம் அப்படின்னு இனிமேல் சொல்லிலாம் எந்த யூஸும் இல்லை. ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி தவறு நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த கேள்வியை பொறுத்தளவு பயலாக்கலர் அணையருக்கும் அதில் இருக்க பி ஆப்ஷனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பெண்களை அவமானப்படுத்துகிற அசிங்கப்படுத்துகிற போக்கை டிஎன்பிஎஸ்சி கைவிட வேண்டும். இது வந்து இன்றைக்கி எல்லா நியூஸ்லையும் ஃப்ளாஷ் ஆகிருக்கு. இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை அவமானப்படுத்துகிறார்னு சொல்லிட்டு எல்லா டிவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்து ஃப்ளாஷ் ஆகிருக்குது. இதுக்கு டிஎன்பிஎஸ்சி தலைவர் என்ன விளக்கம் கொடுக்க போகிறார்? நாலு இந்த ஒரு இடத்துல வந்து இன்றைக்கி வந்து பெண்களுக்கு முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு, அரசு வேலையில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது கலைஞர், சொத்துரிமை கொடுத்தது கலைஞர், பெண்களை பாதுகாக்கும் சட்டம் குடும்ப வன்முறையிலிருந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள். எவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர்கள் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கிற இந்த நேரத்தில் மீண்டும் அவர்களை முந்நூறு நானூறு வருஷத்துக்கு பின்னோக்கி போகிற மாதிரி அவர்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி கே நான் ஓப்பனாக கேட்குறேன். இந்த கேள்வி ப்ரிப்பேர் பண்ணுற போது அந்த ப்ரிப்பேர் பண்ண டீச்சர், அது அந்த ஒரு ஆசிரியர், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட பிறந்தவங்க யாரும் இல்லையா? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, அதை மனசில் வச்சு இந்த கேள்வி நீங்கள் இந்த இந்த ஆன்சர் நீங்கள் போட்டிருப்பீங்களா? பிரெஸ்ட்லெஸ் விமன் லாங்கிங் ஃபார் செக்ஸுங்கிற ஆன்சர் நீங்கள் போட்டிருப்பீங்களா? அப்படி இல்லைன்னா அதற்கு உண்டான தமிழ் ஆப்ஷன் இங்கே இருக்கணுமே, இரு இருந்தால் பரவாயில்ல. இதுக்குண்டான தமிழ் ஆப்ஷன் இங்கே இல்லை, தமிழ் டிரான்ஸ்லேஷன் இங்கே இல்லை. அப்போ ஏதோ ஒரு கேள்விக்கு பெண்களை அவமானப்படுத்துகிற மாதிரி அசிங்கப்படுத்துகிற மாதிரி நான் ஆப்ஷனை இங்கிலீஷில் கொண்டு வந்து வைப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை டிஎன்பிஎஸ்சிக்கு வருகிறது என்றால் இதற்கு மேலும் இதை தட்டி கேட்காமல் இருப்பது உண்மையிலே சொல்கிறேன், நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து கேள்வி கேட்காமல் இருப்பது வந்து ரொம்ப தப்பு. டிஎன்பிஎஸ்சி என்ன வேணாலும் செய்வாங்க, எப்படி வேணாலும் கேள்வி கேட்பாங்க, யாருக்கும் நாங்கள் அடங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இருக்கிறார்கள் என்றால் அரசாங்கம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும், பெண்கள் நலத்துறையை கவனத்தில் கொள்ள வேண்டும், மாதர் சங்கங்கள் எதுக்கெடுத்தாலும் கொடி பிடிக்கிறாங்களா மாதர் சங்கங்கள் அவங்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். தமிழ்நாடு அரசு இதற்கு சமூக நலத்துறை, பெண்கள் நலத்துறை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஏன் இப்படி கேட்டிருக்கீங்க, என்ன அட்லீஸ்ட் ஒரு பேசிக்காக ஒரு அறிவு இல்லாமல் இப்படி கேட்டிருக்கீங்களே, இதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுங்கன்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சியை கேட்கணும் என்று அனைவர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.